அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு gurupeyarchi பலன்கள். குரோதி வருடம் chithirai 18ஆம் நாள் மே 1ஆம் தேதி ரிஷபத், அதாவது மேஷத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார். ஸோ இந்த gurupeyarchi palan துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில் இந்த குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு குருவுடைய பார்வை, அதாவது குரு இருக்கக்கூடிய இடங்களோட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலம் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய 8ஆம் ஆயுள் ஸ்தானத்தில் தான் வந்து இந்த குரு பகவானுடைய பயிற்சி இருக்குது. ஸோ இந்த குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 2, 4 மற்றும் 12ஆம் இடங்களுக்கான குருவினுடைய பார்வையானது படுகிறது. ஸோ இந்த gurupeyarchi பலன்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறது தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ துலாம் ராசி அன்பர்கள் சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிற கடவுள் இந்த லக்ஸுரி லைஃப்பை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது சொகுசு வாழ்க்கை, ஆடம்பரம், காதல், தாம்பத்தியம் போன்ற அனைத்து உறவுகளையும் கொடுக்கக்கூடியவர். நவகிரகங்களின் காதல் இளவரசர் என்று அழைக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான். ஸோ துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த சில வருடங்களை பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் மற்றும் அந்த தொழிலை நடத்த முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது, அதாவது ஒரு தொழிலை நடத்துறதுக்கு எல்லா பிளானும் இருக்குது, அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும், அந்த பிளானை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு தேவையான அளவு நிதி தட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எல்லா பிளானும் இருக்குங்க என்கிட்ட. ஸோ அந்த பிளானை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த பிளான் பண்ணுறதுக்கு ஓகே எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணியாச்சு, ஆனால் அதுக்கு உண்டான ஃபினான்ஸ் சப்போர்ட் அப்படிங்கிறது எனக்கு எந்த விதத்துலையும் கிடைக்காம போயிடுச்சு. நண்பர்கள்கிட்ட கேட்டிருந்தேன், பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணியிருந்தாங்க, சொந்த பந்தங்கள்கிட்ட கேட்டது எல்லாமே கரெக்டான நேரத்தில் எனக்கு எந்த ஒரு தனம், அதாவது அந்த பணம் விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப பிரச்சனையாகவே இருந்தது. இதனால் நான் பண்ணக்கூடிய ஒரு தொழிலை கரெக்டான விதத்தில் நடத்த முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருந்தது. அதே போல் இந்த தொழிலில் நிறைய தடைகள் அப்படிங்கிறது வந்தது. அதாவது என்னுடைய பார்ட்னர்ஸ் மூலமாகவும் சில பிரச்சனைகள், நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுறோம், பார்ட்னர்ஷிப் மூலமாக ஒரு தொழிலை, கூட்டு தொழில் மூலமாக வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி முயற்சி பண்ணோம். ஸோ பார்ட்னர்ஸ் கரெக்டான விதத்தில் சப்போர்ட் பண்ணலை, பார்ட்னர்ஸோட இன்வால்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாயிருச்சுங்க. ஸோ அதனால் என்னால் தொழிலை கரெக்டான விதத்தில் நடத்த முடியல.
அந்த தொழிலை நடத்த ஆரம்பித்ததுக்கப்புறமா அதனுடைய நஷ்டங்களையே என்னால் சமாளிக்க முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாயிருச்சுங்க. இதனால் வந்து பணம் கடனுக்கு வாங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அந்த கடனுக்கு வாங்குறதுனால அந்த கடனுக்கு தேவையில்லாத நம்ம வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலை, வருமானம் இருந்தால் தான் வட்டி, அதாவது வாங்கின இடத்துல பணம் கட்ட முடியும். ஸோ வருமானங்களே குறைவு, என்னால் வந்து எதையுமே சமாளிக்க முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள், அதாவது குருவுடைய பார்வை 2, 4, 12ன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய இரண்டாம் இடமான தனம், குடும்பம் மற்றும் கல்வி வாக்குஸ்தானத்தில் தான் வந்து இந்த குருவுடைய பார்வையானது படுதுங்க. ஸோ அப்படி படும் பொழுது இதுவரை இருந்து வந்த தன தட்டுப்பாடுகள், பணம் உண்டான தேவைகள், பணத்துடைய தேவைகளுடைய பூர்த்திகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்த விதமான சில வருமானங்கள், லாபங்கள் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ நீங்கள் நடத்தக்கூடிய தொழிலில் லாபம் இரட்டிப்பாகும் அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. அதே போல் கூட்டாளிகள் மூலமாக இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகி அந்த தொழிலை கரெக்டான விதத்தில் நடத்துறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் அனைத்துமே இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. அதே போல் இந்த பிஸ்னஸை வந்து கரெக்டாக நான் ரன் பண்ணிட்டேன் அப்படின்னா இது மூலமாக எனக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ அந்த பணம் இல்லாதது மட்டும்தான் பிரச்சனைன்னு சொன்னவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போது. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு எல்லா விதமான யோக பலன்கள் கொடுக்க போகுது. தன தட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது நிவர்த்தியாக போகுதுங்க. ஸோ தொழிலை நல்ல ஒரு லாபகரமான தொழிலை நடத்துவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இந்த குரு பயிற்சியிலே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது நிச்சயமாக கூறுகிறேன். அதே போல் இந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வருஷமாக நான் வேலை செஞ்சுட்டு தாங்க இருக்கிறேன், அந்த வேலையில் எனக்கு எந்த ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது இல்லை, வாங்குகிற சம்பளம் என்னுடைய செலவுக்கு மட்டுமே தேவையாக இருக்குது. அதே போல் அந்த சம்பள உயர்வோ பதவி உயர்வோ எனக்கு கரெக்டான நேரத்தில் கிடைக்கல, இந்த பணம் நான் வாங்குறது எல்லாமே என்னோடய இஎம்ஐ கட்டுறதுக்கும் என்னோடய குடும்ப செலவுகளுக்குமே சரியாக போயிடுது. இதனால் எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது கிடைச்சாலோ இல்லை நான் புதுசாக ஒரு வேலையை வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், அந்த இன்டர்வியூ கரெக்டான விதத்தில் செலக்ட் ஆகிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய வருமானங்கள் அப்படிங்கிறத ஜாஸ்தியாகும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க. அதே போல் ரொம்ப வருஷமாக இங்கேயே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகம் இருந்து நான் ஃபாரினில் போய் கொஞ்ச நாளாக ஒர்க் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்துருவோங்க, நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ பணம் அப்படிங்கிறது எனக்கு வந்து கரெக்டான விதத்தில் வருமானங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இந்த கடனை எல்லாத்தையும் நான் அடைச்சிருவேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு தருணமாக இந்த குரு பயிற்சி அமைய போதுங்க. இந்த தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பதவி உயர்வு கொடுப்பாருங்க. அதே போல் சம்பள உயர்வு, சேலரி இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த சம்பளம் போதாது, நான் ஒரு வேறு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், அந்த இன்டர்வியூ எனக்கு செலக்ட் ஆகிட்டேன் அப்படின்னா எனக்கு இதை விட பேக்கேஜ் அதிகமாக கிடைக்கும், இதை விட சம்பளம் கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்க போதுங்க. மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் இந்த குரு பகவானுடைய பார்வை பெற்று உங்களுடைய வேலை விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நல்ல ஒரு வருமான சூழ்நிலையும் பதவி உயர்வுக்குண்டான வாய்ப்பையும் அதே போல் வெளிநாடு சம்பந்தப்பட்ட சில அனுகூலங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த குரு பகவான் ஒரு நல்ல பயிற்சி காலமாக உங்களுக்கு இருக்க போகுதுங்க. ஸோ வேலையில் இதை நல்ல ஒரு வாய்ப்பை பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய ப்ரொமோஷன்ஸ் மற்றும் சேலரி இன்க்ரிமெண்ட் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே போல் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் அரசு சம்மந்தப்பட்ட அனுகூலத்தில் இருக்கிறவங்க, அதாவது அரசு அதிகாரிகள் சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம வந்து வேற ஒரு டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் ஆகணும், இல்லைன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்க போகுதுங்க. அதே போல் இந்த திருமணம் சார்ந்த யோகங்கள் எனக்கு இருக்குதா இல்லைங்க, திருமணம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில நபர்களுக்கு இந்த திருமணம் சார்ந்த யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. இந்த ரெண்டாம் பார்வை உங்களுக்கு சுப நிகழ்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அடைவாக இருக்க போதுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, இந்த கல்யாணம் ஆகாதனால எனக்கு நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்குங்க. வாழ்க்கையில் எல்லாரும் அனுபவிக்கக்கூடிய சராசரி ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை கூட எனக்கு இல்லை. என் குடும்பத்தில் இதனால் எல்லாருமே வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, அதாவது சங்கடத்தில் இருக்காங்க, வயசாயிட்டே இருக்குது, இன்னுமே மேரேஜ் ஆகலை அப்படின்னு சொல்லி அவங்களும் தேடாத வரன்கள் இல்லை, போகாத கோயில் இல்லை, அவ்வளோ சூழ்நிலையில் எனக்கு இந்த திருமணம் அப்படிங்கிறது பெரிய தடையாக இருக்குங்க. இதனால் வந்து என்னால் அடுத்த ஸ்டேஜுக்கே போக முடியல, குடும்ப பொறுப்புகள் அதிகமாக சுமந்து நடந்துட்டு இருந்தனால எனக்கு இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பெரிய இன்வால்மெண்ட் காட்டாமல் போனது பெரிய தவறாக போயிடுச்சுங்க. ஸோ இப்போ நமக்கு அந்த திருமண வாழ்க்கைக்குள்ளே போகணும் அப்படிங்கும்போது எல்லா விதத்துலேயும் தடையாகவே இருக்குது. கரெக்டான நேரத்தில் பொண்ணு கிடைக்கல, அப்படியும் பொண்ணு கிடைச்சாலும் அவங்களுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த திருமணத்திற்குண்டான தோஷங்கள் விலகி கண்டிப்பாக திருமண யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ குடும்பத்தில் புதிய நபர்களுடைய சேர்க்கையானது கண்டிப்பாக கூடிய விரைவில் நடக்க போகுதுங்க. சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான எல்லா சாத்தியமும் இந்த குரு பயிற்சியில் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக நடக்கவிருக்குங்க. அதே போல் திருமணம் ஆயிடுச்சுங்க, ரொம்ப வருஷம் ஆச்சு, இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்குது. ஸோ குழந்தை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு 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 எப்படின்னா மற்றவங்க மத்தியில் நமக்கு குழந்தை இல்லாதது ஒரு பெரிய குறையாக சொல்லும்போது சொந்த பந்தங்கள் மத்தியில் எங்கேயுமே என்னால் தலை காட்ட முடியல, உறவினர்கள் மத்தியில் ஏதாவது என்னம்மா இன்னுமா தள்ளி வச்சுருக்கீங்க, என்னப்பா இன்னுமே குழந்தை வந்து உங்களுக்கு வந்து வேண்டாம்னு சொல்லி தள்ளி வச்சுருக்கீங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு சூழ்நிலைகள் இருக்குது. நம்மளை ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் அவங்க டைரெக்டாகவே அவாய்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாயிட்டிருக்கு. ஸோ இந்த காரணத்தில் இந்த சூழ்நிலையிலேருந்து நாங்கள் விடுபடுவோமா, இந்த வரக்கூடிய gurupeyarchi ஏதாவது ஒரு தருணத்தில் எங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கொடுக்காதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு, அதே போல் மருத்துவம் சார்ந்த சில முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. ஸோ ஏதாவது இந்த ஐவிஎஃப்னு சொல்லக்கூடிய செயற்கை கருத்தரிப்பு மூலமாக சில முயற்சிகள் பண்ணியிருப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க.
குடும்பம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத சுமூகமான சூழ்நிலை கொண்டு போகிற அளவுக்கு இந்த குழந்தை பாக்கியம் உங்களுக்கு எல்லா விதமான ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகுது. இந்த குழந்தை இல்லாததுனாலேயே கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், அதே போல் மாமியார் நாத்தனார் அப்படின்னு சொல்லி சொந்த பந்தங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளை வந்து குறை கூறிட்டே இருந்ததுனால கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாயிருச்சு. ஸோ ஒரு வேளை வந்து இவங்க அம்மா அப்படி என்ன பேசுகிறாங்க, உங்கள் அக்கா அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனைவி கணவர்கிட்ட வந்து அந்த காரணத்தை எடுத்து சொல்கிறதும், ஸோ இதெல்லாம் வந்து உங்கள் வீட்டில் கூட தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கணவர் மனைவி கிட்ட சண்டை போடுறதுனால கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது உருவாகி குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை உருவாயிருக்குங்க. ஸோ இந்த குரு பயிற்சி உங்களுக்கு குடும்பஸ்தானத்திலேயே வந்துட்டு இந்த குருவுடைய பார்வைப்படுறதுனால இதுவரை கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. உங்களுக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் அப்படிங்கிறது ஏற்படும். இது வரைக்கும் உங்களை சுற்றி இருந்தவங்க உங்களை வந்து ஏளனமாக பேசினவங்க மத்தியில் நீங்கள் வந்து நல்லபடியாக இருக்கீங்க, கணவன் மனைவிக்கிடையே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, மற்றவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், நாங்கள் நல்லபடியாக தான் இருக்கோம் அப்படின்னு வாழ்ந்து காட்டக்கூடிய அளவுக்கு சில சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக உருவாக போகுதுங்க. அதே போலங்க ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுக்கிறோம், அதே போல் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே வந்து ஏதாவது ஒரு விதத்தால் தடைப்படுதுங்க. அதுக்குன்னு உண்டான பணத்தை எடுத்து வச்சா வேறு விதத்தில் எங்களுக்கு செலவாயிட்டிருக்கு, கரெக்டான நேரத்தில் அந்த பணம் எங்களுக்கு வந்து கைக்கு கிடைக்க மாட்டேங்குது. பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணி பார்த்துட்டோம், பேங்க் லோன் ஏதாவது ஒரு காரணத்தினால வந்து ஹோல்ட் ஆகி வச்சுட்டே இருக்காங்க, இல்லைங்க இன்றைக்கி ஆயிரும் நாளைக்கு ஆயிரும்னு சொல்லிட்டு தடைப்பட்டுகிட்டே இருக்குங்க. அந்த பணம் எங்கள் கைக்கு வந்தது அப்படின்னா ஒரு வீடு சொந்தமாக எத்தனை வருஷம் வாடகை வீட்டிலேயே வாழ்ந்துட்டோங்க, அந்த சூழ்நிலையெல்லாம் மாறணும், சொந்தமாக ஒரு வீட்டுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்ருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தனஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை படுறதுனால எதிர்பார்த்த தன வரவுகள், நீங்கள் ஒரு இடத்துல இருந்து பணம் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருந்தீங்களா, கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தீரும். கரெக்டான நேரத்தில் அந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும், அதே போல் ரொம்ப நாள் அந்த பூர்வீக சொத்தை விற்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு அந்த சொத்தை விற்று அது மூலமாக சில லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு யோக காலமாக இருக்க போதுங்க. சொத்து பத்துக்கள் சேர்க்கைக்கு உண்டான அனுகூலங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு விதமாக இருக்குது. அதே போல் 5ல் வந்து சனி பகவான் அப்படிங்கிறது சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக பூர்வீக சொத்துக்களில் பங்காளிகள் மூலமாக இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலக போகுது. யாருக்கும் அந்த நேரத்தில் ஜாமீன் போடுறதோ இல்லை வந்து பணம் வாங்கி கொடுக்குறதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவும் பண்ண வேண்டாங்க. அப்படி பண்ணும்போது இது ஒரு பெரிய பிரச்சனையில் போய் மாற்றுறதுக்கான ஒரு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகும். அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். ஏன்னா 6ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே போல் 6ல் இருக்கக்கூடிய ராகு நோய் ஸ்தானத்தை உருவாக்குவார். அந்த நோய்க்கு உண்டான சில வைத்தியங்கள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அதே போலங்க இந்த 8ல் இருக்கக்கூடிய குரு பகவான் ஆயுள் ஸ்தானத்தில் வந்துட்டு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறதுனால நமக்கு ஆயுள் ரீதியான பலம் அப்படிங்கிறது கூடும். கண்டிப்பாக இந்த ஆயுள் மேலே இருக்கக்கூடிய அந்த பயம் அப்படிங்கிறது உங்களுக்கு விலகுங்க. அதாவது மரண பீதின்னு சொல்லக்கூடிய சில சூழ்நிலைகள், நமக்கு ஏதாவது நடந்துருமோ ஏதாவது பிரச்சனையாயிருமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பகவான் உங்களுக்கு இந்த 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ஆயுள் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் அனைத்தும் விலகி நோய் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள் அப்படிங்கிறது நடக்கும். அதே போல் குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு மேம்பாடுங்க. ஏன்னா தனம் கல்வி ஸ்தானத்தில் தான் இந்த குரு பகவானுடைய பார்வைப்படுதுங்க. அப்போ கல்வியில குழந்தைகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். ஸோ கல்வி கற்றவங்க முடித்தவங்களுக்கு வேலை விஷயமா ஏதாவது முயற்சி பண்ணிங்கனாலும் இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போது. புதிய கல்வியில் சேர்றதுக்கான இந்த காலகட்டங்களுக்கு தேவையான கல்வியை பயன்படுத்தி இந்த காலகட்டங்களுக்கு தேவையான கல்வியை கற்கக்கூடிய அளவுக்கு சில யோக பலன்களாக இது இருக்க போதுங்க. எல்லா விதத்துலையும் சொல்லப்போனால் அந்த கடன் தீரக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள், நீண்ட கால கடன்கள் இருக்குங்க. அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கின கடன் என்னை பெரிய அளவில் போட்டு என்னை துரத்திட்டு இருக்கு. திடீர் திடீர்னு கடன்காரங்கள் மூலமாக சில பிரச்சனைகள் உருவாயிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் எனக்கு வர வேண்டிய பணம் வந்ததுன்னா, இல்லை எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வந்ததுன்னா, இல்லை நான் எனக்கு கொடுக்க வேண்டிய போனஸ் கொடுத்தாங்கன்னா அந்த பிரச்சனையை வச்சு இது எல்லாத்தையுமே தீர்த்துருவோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. ஏன்னா தனம், குடும்பம், கல்வி ஸ்தானத்தில் இந்த குரு பகவானுடைய பார்வைப்படுறதுனால உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நல்ல யோக காலமாக இருக்க போதுங்க. அதே போல் இந்த 4ஆம் இடம் சுகஸ்தானம் அப்படிங்கிறது இருக்கிறதுனால அந்த குரு பகவானுடைய பார்வை 4ஆம் இடத்துல படும் பொழுது மண்மனை சேர்க்கைக்கான யோகமும் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகம் அப்படிங்கிறது இருக்குங்க. அதே போல் 12ஆம் இடத்துல இந்த குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது படுறதுனால ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாகும். ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் உருவாகுங்க. ஏதாவது கோயில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அதே போல் இந்த குரு பயிற்சி காலகட்டங்களில் முருகப்பெருமான், அதாவது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவதனால உங்களுக்கு எல்லாம் வல்ல அந்த தன வரவுகள் மற்றும் குடும்ப நிம்மதி அப்படிங்கிறது பெருகும். அதே போல் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானை தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது ரொம்ப சுப பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டால் போல் சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் முடியலையே உங்களுடைய ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சிங்கன்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.